உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்றைக்கி PGTRB தேர்வு குறித்து, அதாவது வரும் ஞாயிற்றுக்கிழமை அக்டோபர் 12, 2025 PGTRB தேர்வு 1996 வேக்கன்சிக்கான தேர்வு நடக்க இருக்கு இல்லையா? இப்போ இதில் பலரும் வந்துட்டு கேட்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, சிலபஸ். இந்த சிலபஸ் வந்து ஹெவி சிலபஸ் கொடுத்துருக்கீங்க, ஆனால் அதற்கு தகுந்தாறு போல் வந்துட்டு கால அவகாசம் கொடுக்கலை அப்படிங்கிறது தான் பல தேர்வுகளுடைய கேள்விகளாக இருக்குது. இதற்காக வந்துட்டு பலவித கோரிக்கைகள் அரசை நோக்கி வச்சுருந்தாங்க. அப்புறம் கோர்ட்டுக்கு போயிருந்தாங்க. அப்போ கோர்ட்டில் வந்துட்டு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது தொடர்பாக வந்துட்டு ஒரு முடிவு எடுக்க சொல்லி பள்ளிக்கல்வித்துறைக்கு வந்துட்டு ஒரு உத்தரவு போட்டிருந்தாங்க. ஆனால் அந்த உத்தரவுலாம் பார்க்கும்போது இது தள்ளி வைப்பதற்கான வாய்ப்பு வருமா அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் இது சொன்னபடி அக்டோபர் 12ஆம் தேதியே வந்துட்டு இந்த தேர்வு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கால் டிக்கெட்லாம் வெளியிட்டுட்டு இப்போ வந்துட்டு தேர்வுக்கான எல்லா நடவடிக்கையுமே நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் ஒரு நாள் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு 3 வழக்கு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, இன்றைக்கி வந்துட்டு வர இருக்குது. என்னென்னா, சென்னை ஹைகோர்ட்டில் 2 வழக்கு இருக்குது, மதுரை கோர்ட்டில் ஒரு வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு 3 வழக்கு இந்த PGTRB தேர்வை தள்ளி வைக்க வேண்டும். காரணம் என்ன சொல்கிறாங்க, சிலபஸ்ஸு ஹெவியாக இருக்குது. இந்த சிலபஸ்ஸு ஹெவியாக இருக்கும்போது இது வந்துட்டு ஒரு 2 வருடத்திற்கு முன்னாடியே கொடுத்துருந்தா கூட ஓகே. இப்போ தான் நீங்கள் சிலபஸே கொடுத்துருக்கீங்க, அந்த ஹெவி சிலபஸ் கொடுத்துருக்கீங்க. அதை நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி இதில் வந்துட்டு புதிதாக வந்துட்டு தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு அதுவும் கட்டாயப்படுத்தியிருக்கீங்க. அப்போ நாங்கள் இதற்கெல்லாம் தயாராவதில் இருக்கக்கூடிய குழப்பம். ஏன்னா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுங்கிற போது அதில் தேர்ச்சி பெற்றால் தான் வந்துட்டு இந்த பேப்பர் திருத்துவீங்க அப்படிங்கிற போது அப்போ எங்களுக்கான கால அவகாசம் இல்லை. ஏன்னா முதல் முதல்ல நாங்கள் வந்துட்டு தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டும் எழுத போகிறோம், அடுத்து இந்த ஹெவி சிலபஸாகவும் இருக்குது. அப்போ இதற்கு எங்களுக்கு கால அவகாசம் வேண்டும் அப்படிங்கிற இந்த கோரிக்கையை வச்சு தான் வந்துட்டு கோர்ட்டுக்கு போயிருந்தாங்க. இப்போ அதோடைய வழக்கு இப்போ இன்று வருது. ஸோ இந்த வழக்கில் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, இந்த வழக்கில் என்ன தீர்ப்பு கொடுக்க போகிறாங்க? ஏன்னா 3 வழக்கு இருக்கிறதுனால இதில் வந்துட்டு ஏதாவது ஒரு வழக்கில் வந்துட்டு PGTRB தேர்வர்களுடைய இந்த தள்ளி வைக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த கோரிக்கைக்கான ஒரு வலுவாக இருக்குமா அப்படிங்கிற இந்த கேள்விகளோடு தான் வந்துட்டு இன்றைய நாள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியது. ஸோ ஒருவேளை நான் இந்த பதிவு நீங்கள் பார்க்கும்போதே வந்துட்டு இந்த வழக்கோடைய தீர்ப்பு வந்தாலும் வந்திருக்கலாம், சரிங்களா?
என்னென்னா, வழக்கு எப்படியாக வரணும், இப்படி வரணும், தேர்வு தள்ளி வைக்கணுமா இல்லை தேர்வு சொன்னபடி நடத்தட்டுமா அப்படிங்கிறது நமக்கு என்ன எதிர்பார்ப்பு இருக்குது அப்படிங்கிறதை தாண்டி இப்போ நாளை மறுநாள் தேர்வு. ஸோ அதை மைண்டில் வச்சுட்டு அதுக்கு உங்களை தயார்படுத்துங்க. ஒருவேளை தள்ளி போகும் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்துச்சுன்னா பார்ப்போம். நமக்கு எது வந்தாலும் நமக்கான நன்மையாகத்தான் அமைய வேண்டும். ஏன்னா தேர்வு ஹெவி சிலபஸை வச்சு ஒரு தேர்வை நடத்தும் போது இதில் வந்துட்டு கட்டாப்புங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது இருக்குது. ஒரு சரியான ஒரு ஆசிரியர்களை தேர்வு செய்ய முடியுமா அப்படிங்கிறது. ஸோ அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும். மேலும் இது தொடர்பான தகவலுக்கு நம் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணு. நன்றி உறவுகளே.